எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே தளபதியோடைய ஸ்பீச்சை பார்த்து மிரண்டு போயிருப்பீங்க. கொல்லா மாஸ், வேற லெவல் speech. அதை பார்த்த உடனே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணும். அதுக்காக தான் உடனடியாக இந்த வீடியோ அதிரடியாக ஸ்டார்டிங்லேயே போடுறேன். நாளைக்கு போடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், என்னால் இருக்க முடியல உங்ககிட்ட ஷேர் பண்ணாமல். ஃபஸ்ட்டு நான் இந்த தளபதியோடைய speech அவரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா அவரை பற்றி நான் பேச நினைக்கிறேன். உண்மையிலேயே அந்த மனுஷன் அர்ஜுனா அப்படிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி வேற லெவலில் வீரம் தெரிக்க தெரியற ஒரு ஸ்பீச்சை கொடுத்தாருப்பா. உண்மையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்துக்கிட்டே அவர் திமுக எதிர்த்து அவர் பண்ண சம்பவங்கள் வேற லெவலில் இருந்துச்சு. உண்மையிலே அதுக்கு அவரை பாராட்டணும். எனக்கு தெரிஞ்சு கட்சியில் அவர் துணை பொதுச் செயலாளர் இல்லை, அவரையே கட்சிக்கு தலைவராக்கியிருக்கலாம் அந்த அளவுக்கு. ஏன்னா ஒரு அந்த கட்சியினுடைய இந்த தோழர்களை நல்வழிப்படுத்தி கொண்டு போவார்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவருடைய எண்ணங்கள் அவருடைய செயல்பாடுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவருடைய ஸ்பீச்லேயே தெரியுது. அதாவது அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் நறுக்கு நறுக்குன்னு அந்த திமுக எதிர்த்து கேள்வி கேட்கிறத பார்த்தீங்கன்னா மன்னராட்சி முறையிலேருந்து ஆரம்பிச்சு அவர் எல்லாத்தையும் பிஜேபி தான் வந்து எல்லாம் பண்ணுது, அவங்க தான் சனாதனம், அவங்க தான் எது அப்படி இப்படி சொல்றீங்க. நீங்க முதல்ல எல்லாத்தையும் கரெக்டாக பண்றீங்களா? உள்ள நெஞ்சுக்கு நேராக சொல்றேன், ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும். ஏன் அதை கொடுக்க மாட்டீங்க? அப்போ மட்டும் என்ன உங்களுக்கு வலிக்குது? பிறப்பின் அடிப்படையில் நீங்க வந்து பதவி அதிகாரங்கிறதே சனாதனங்க அப்படின்னு சொல்லி சும்மா தாறு மாறா பேசியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. உண்மையிலே அவருக்கு வந்து நம்ம இந்த இடத்துல சல்யூட் அடிக்கணும், சரியான ஒரு பேச்சு. அதுக்கப்புறம் தளபதி தான். தளபதி அவரை சொல்ல வச்சனும். அதாவது எப்படா அவர் வந்துட்டு என்ட்ரன்ஸ் கொடுப்பாரு அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். அந்த உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மேலே தானே கொடுப்பாங்கல்ல, அவங்க வந்து ஒருத்தர் கம்ம கொடுத்து அடிங்க அப்படின்னாரு. அதை வச்சு இந்த மேளத்தை ஸ்டார்ட் பண்ணி அடிச்சதுலேருந்து வைப்ரேட் ஸ்டார்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்து அவர் மைக்கை பிடிச்சாதான் போதுமே, அது வரைக்கும் ஆள் சைலண்டாக இருப்பார், பிடிச்சா தெருக்கி விடுவார். எத்தனை கண்கள் எவ்வளோ பேர் இதை எதிர்பார்த்துட்டு இருந்தானுங்க. அதாவது என்ன பேச போறாரு என்ன பேச போறாருன்னு தெருக்கி விட்டாரு. அதாவது உண்மையிலேயே நறுக்கா நாலு வார்த்தை பேசுனாலும் நறுக்க பேசக்கூடிய தளபதி vijay அவர்கள். ரொம்ப நேரம் போட்டீங்கன்னா வளதுள்ள வக்கப்படப்புன்னு பேசாம, அதாவது Ambedkar அவர்களை எனக்கு எதுக்கு பிடிச்சது, அதாவது Ambedkar அவர்களை ஏன் எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், அவர் எல்லாருக்குமான தலைவர், ஏன் அவர் அப்படி என்ன பண்ணாருங்கிறத வளா வளான்னு பேசாம ரெண்டே ரெண்டு சம்பவங்கள் மூலமா சும்மா தெறிக்க விட்டார். அதாவது Ambedkar உடைய வாழ்க்கையில் நடந்த அந்த மறக்க முடியாத சம்பவங்கள் ரெண்டு சம்பவங்கள் சொல்லியிருந்தார். அது உண்மையிலே அது ரெண்டு சம்பவங்களே போதும் இந்த நாட்டுக்கு Ambedkar யார் அப்படிங்கிறதையும், அவரை ஏன் நாம வந்து போற்றணும், அவர் இந்த நாட்டுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் என்ன பண்ணிட்டு போனாருங்கிறது. ஸோ அந்த அளவுக்கு ரெண்டே ரெண்டு அந்த எக்ஸாம்பிளில் அழகாக சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் நிறைய கதைகள் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஹைலைட்டாக நறுக்கணும்னு சொன்னார். அதாவது அவருடைய கொள்கை எதிரி, அதுக்கப்புறம் அரசியல் எதிரி ரெண்டு பேருக்குமே ஒரு வாணி. அதாவது கொள்கை எதிரி பாஜக வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பூர் நடக்கிற கலவரத்தை கண்டு காணாமல் சட்டையே பண்ணாமல் போறாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு, அதுக்கு அடுத்தாப்புல தமிழ்நாட்டில் வேங்க வயல்.
அதான் தெரியுமே, ஊருக்கே தெரியுமே இங்க எப்படி ஒரு ஆட்சியை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் லாஸ்டா ஹைலைட்டா ஒன்று சொல்லி முடிச்சாரு பாருங்க. அதாவது இந்த கூட்டணி ஆட்சிகளோட பலத்தோட இருநூறு தொகுதிகளும் நாங்க வெல்வோம் அப்படின்னது கூட்டணி இருமாப்புடன் இருப்பவர்களுக்கு இறுதியாக எச்சரிக்கை விடுக்கிறேன் என் மக்களுடன் அப்படின்னாரு பாருங்க. அதுதான் சும்மா கொலை மாசு, அது ஒன்னே போதும், வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ இதை பார்த்த உடனே நமக்கு அப்படி கூஸ் பம்ப்ஸ் ஆகும்ல, அந்த மாதிரி ஆகிட்டு தளபதியோட ஸ்பீச்சை கேட்ட உடனே இன்னும் கொஞ்ச நேரம் பேச மாட்டாரான்னு சொல்லி நம்மளுக்குலாம் ஆர்வம் இருந்துச்சு. என்ன பண்றது, அவர் அதை முடிச்சிட்டாரு. ஸோ ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் மைக் எடுத்தாலே வேற லெவலில் திருக்கி விடுறாருல. அதாவது இங்கே நிறைய பேர் வந்து அவருக்கு பேச தெரியாது, அவர் இந்த பிரஸ் மீட்டுக்கு அட்டன் பண்ண மாட்டேங்காரு, களத்துக்கு வர மாட்டேங்காரு, அங்கே வர மாட்டேங்காரு. அதை நான் யாருக்குமே சொல்லியிருந்தேன். அதை தான் தளபதி vijay அவர்கள் நாம என்னெல்லாம் யோசிச்சு சொல்றோமோ அதெல்லாம் தளபதி vijay அவர்கள் சொல்றாரா. அதனால தான் தளபதி vijay அவர்களோட அரசியலுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கோம். அதாவது சும்மா வந்து சம்பிரதாயத்துக்கு வந்து நிற்கிறது, சம்பிரதாயத்துக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது, சம்பிரதாயத்துக்கு ஒரு அறிக்கை விடுறது, என்ன பண்ணி தொலைய நம்மளும் அரசியலுக்கு வந்துட்டோம். சில சம்பிரதாயத்துக்கான சில விஷயங்களை பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் அதெல்லாம் அரசியல் கிடையாது. மக்களோட மக்களாக இருக்கிறது உண்மையிலே மக்களுக்கு அவங்க வீட்டில் ஒருத்தனா இருந்து செயல்படுவேன், அதுதான் உண்மையான அரசியல் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. உண்மையிலே தெருக்கி விட்டார் தளபதி அவர்கள். தளபதியை யாரு வேணா இப்பவும் கதறுவானுங்க. அதாவது எதிரிகள் கூடாருங்கள், விமர்சன வாய்கள், வாடகை வாய்கள்லாம் இன்னைக்கே இப்போ நைட்டே ஆரம்பிச்சுவாங்க. எல்லாத்துக்கும் நாளைக்கு வச்சிருக்கேன் வாங்க. ஸோ தெரிய இருந்துச்சு தளபதி விஜயோடைய ஒரு மாஸ் speech. ஸோ அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த உடனடியாக இந்த ஒரு வீடியோ பதிவு. ஸோ இதை பார்த்த உடனே உங்களுக்கும் ஸோ உங்களுக்கு தளபதி விஜயோடைய மாஸ் ஸ்பீச்சை பார்த்தோம்னா உடனே என்ன தோணுச்சு அப்படிங்கிறத உடனே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய், நாளைக்கு பார்க்கலாம்.